சுமந்திரனுக்கு நீங்க நன்றி சொன்னதுக்கான காரணம் என்ன?
கடிதம் எழுதி தந்ததுக்கு.
ஆ, அதை சொல்லுங்க.
ஏற பயன்படுத்தப்படுகின்ற ஏணிகள் வாழ்க்கையில தள்ளிவிடப்படுறது ஜதார்த்தம்.
இது யாரு மைந்தன்?
தள்ளிவிடப்படுற அந்த ஏணிகள்
அன்றைக்கு அடிச்சவர் என்று சொன்னவர் அடிச்சதன்று சொல்லி காருக்கு இருந்து அழுது ஒரு வீடியோ ஒன்று போட்டோம். ஐயோ நான் என்ன அடிச்சிட்டாங்க, தமிழனுக்காகத்தான் நான் அடி வாங்கினேன் போயிருந்தானே இந்த இருபத்தெட்டு லட்சம் ரெண்டு கோடி எண்பது லட்சமா மாறி இருக்கும் அண்ணே. ஐ ஆம் ஃப்ரம் தமிழ் கொழும்புங்கண்ணே, தமிழீழத்துல தலைவர் சேர்த்தவரானே. வாழ்க்கையில இப்ப சரி எங்கட தமிழீழ வரைபடத்துல கொழும்பு பார்லிமெண்ட் இருக்கிற எங்கட ராஜகிரிய வத்திரமுள்ள ஏரியா தமிழீழ டிஸ்ட்ரிக்ட்லயோ அல்லது இதுலயே வந்திருக்கான்னு.
நான் தானே கேட்கிறேன்.
தமிழ் மக்களுக்கு தமிழ்
பொலிப்புடைய சாவச்சேரி மருத்துவமனையில இருந்து ரணில் அரசாங்கம் இருக்கைக்குள்ள நீங்க இலங்கை ராணுவத்தாலையும் பிரச்சனை வரையில, டாக்டர் ஒடுதலாலையும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்க ஜாலியா தனியா தான் போறீங்க, ஜாலியா போய் ஜாலியா போறீங்க, ஒரு பிரச்சனை இல்லை. எப்படி போக முடிஞ்சது? சரி, ரணில் ரணில் முடிஞ்ச அப்புறம் அனுராண்ட ஆட்சி வந்தது. அனுராண்ட ஆட்சி வந்த அப்புறம் உங்களுக்கு ஒரு பாதிப்பு முறை இல்லையா ஐயா? ஒரு பிரச்சனையும் முறை இல்லையா? எப்படி இப்படி இவ்வளவு துணிவு அப்படி?
அதே மாதிரி ஓட்டு வாங்க மாட்டேன்னு சுட்டு மாத்து சுட்டு மாத்துன்னு சொல்லி போட்டு.
ஏன் சுமந்திரன் நன்றி சொன்னீங்க?
அதுதான் அதுதான் இதே முதலே சொல்லியிருக்கலாம்.
சொல்லுங்க, ஏன் சுமந்திரன் நன்றி சொல்றீங்க?
என்ன மெடிக்கல்
ஏற அந்த ஏத்தி விடப்படுற ஏணி தான் வன்னி மைந்தனும் வன்னி மைந்தன் தளமாகவும் இருந்தது. இன்றைக்கு வன்னி மைந்தன் தளம் ஏத்தி விடப்பட்ட ஏணி இன்றைக்கு ஆணி என்று சொல்லப்படுது. ஓகே, அது ஒரு புறம் இருக்கட்டு. வடிவா விளங்கி கொள்ளுங்க. தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி அனுர வந்தபடியால மூன்று எம்பி வேற இல்லை. அவங்க சரியா அரும்பாடுபட்டவங்க யாழ்ப்பாணத்துல இந்த ஓட்டெடுக்க. அந்த அரும்பாடு எப்படி என்று சொல்றேன் கேளுங்க. எப்ப சஜித்தின் சஜித்தின் மீட்டிங்குக்கு இவர் போனாரோ, போய் லைவ்ல போய் கொண்டிருந்தாரோ, அப்பவே தேசிய மக்கள் சக்தியால் ஒழுங்கு பண்ணப்பட்டுட்டுது. அந்த சிறுபான்மை நான் பேரை சொல்ல விரும்ப இல்லை. அவர்களால இவரை வெளியில கலைக்கிறதுக்கு தேசிய மக்கள் சக்தியின் தரப்புல ஒரு முடிவு இருந்தவங்க சஜித்தின் தரப்புக்கு அர்ஜுனா போகக்கூடாது. அப்ப தேசிய மக்கள் சக்தி அடிச்சு கொண்டிருந்தவங்க நாங்க ஒரு பக்கத்தால் அடிச்சு கொண்டிருப்போம். அந்த அடிச்சு கொண்டிருக்க மிஞ்சுறதுகள் ஒன்றும் தமிழ் தேசியத்துக்கோ தமிழ் கட்சிகளுக்கோ ஓட்டு போடக்கூடாதுன்றதுக்கு இறக்கி விடப்பட்ட ஒரு குழு தான் அர்ஜுனாட குழு. இறக்கி அவங்க அவங்கள அந்த விஷயத்தை அவங்க சக்சஸ் அதை செய்துட்டாங்க. இப்ப தாங்கள் அடிச்சு கொண்டு போறோம், அடிச்சு கொண்டு போயிருக்க மிஞ்சுறது சைட்டால எம்புறது ஒன்றும் தமிழ் தேச தமிழ் கட்சிகளுக்கு போகக்கூடாதுன்றதுல தெளிவா இருந்தவங்க. அதுக்காக இறக்கப்பட்டதான் அர்ஜுனா. மற்றது இந்த உரையை பற்றி சொல்ற வாரன். இந்த உரையை பற்றி நான் இந்த கார்னர் குரூப் ஒன்று அர்ஜுனாவின் உரை காரைநகர் பிரதேச சபை காரைநகரில் போட்ட ரோட்டில் கந்தையான் என்ற வண்டில் போன மாயிருந்தார். ஏனண்டா அர்ஜுனா ஆற்றிய உரை அர்ஜுனாவால் ஒரு சொல்லு கூட எழுதப்படவில்லை. எழுதப்பட்டால் அது வாசிக்கும் பொழுது இந்த பொடி லாங்குவேஜ்ல தெரியும்.
யா உண்மை.
சின்ன வயசுல பேச்சு போட்டிக்கு போயேக்க அப்பா அம்மா எழுதி கொடுக்குற துண்டு சீட்டை வாசிச்சுட்டு வர பிள்ளை எப்படி இருக்கும், அதமா இருந்துச்சு. அந்த உரையில அதுல ஒரு சிரிப்பு ஒன்று இருக்கு. அஞ்சு நிமிஷமும் நாற்பத்தி ரெண்டு செகண்ட்ல இடையில தேர்ட்டி செகண்ட் சொல்லி போட்டு ஹலோ என்றார். அது பழக்க தோஷம். ஏன்னா நிறைய ஹலோக்கள் தானே இப்போ கோல் பண்ணப்பட்டது காசுகளுக்காக. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எழுதப்பட்ட உரையில முதலாவது மேதகு, அது அதை பற்றி கழிச்சு நான் கதைக்க வேண்டிய தேவையில்லை. சுமத்திரனால எழுதப்பட்ட உரைன்றதுல நூற்றுக்கு இருநூறு வீதம் உண்மையான கதை.
அதுக்கு தான் நன்றி சொன்னது.
வடிவா கேளுங்க. அந்த உரை வந்த கையோட மேதகு வீரவணக்கம், மறவர்கள் அவைய சேர்த்து வீரவணக்கம் சொல்லாம கமா போட்டு வடிவா கேளுங்க. மேதகுக்கு வீரவணக்கம் ஃபுல் ஸ்டாப். அடுத்தது கமாவுல போகுது, மாவீரர்லாம் கமாவுல போகுது. மாவீரர்களுக்கும் சிங்கள முஸ்லீம், அடுத்தது ரோகண வீர, அதோட சேர்த்து தான் வீரவணக்கம் விழுகுது மாவீரருக்கு. அது முடிஞ்ச கையோட உரையில எங்கட சுத்து மாத்துக்கு நன்றி.
அதைத்தான் மைந்தனே நேற்று நான் உங்களுக்கு சொன்னேன், ஜனாதிபதி என்ற உரை நடத்தேக்க ஜனாதிபதி என்ற உரையை டச் பண்ணி அவர் செய்யல. அவர் சொன்னது வந்து மேதகு என்று சொல்லி, ஏன்னு சொன்னா இவ்வளவு காலம் தலைவற்ற பேரை உச்சரித்து வந்தவர், அதாவது சிறப்புரிமை இருக்கு சிறப்புரிமை இருக்குன்னு சொல்லி பார்லிமெண்ட்ல இருக்கிற சிறப்புரிமையை பற்றி அதிகமாக பேசின ஒருத்தர் வந்து அதே உயர்ந்த சபையில தலைவற்ற பேரை சொல்றதுக்கே தயங்கி நின்ற ஒருத்தர். அதே மெட்டாக்கள் என்ற பேரை சொல்லி சொல்ற இடத்துல தலைவற்ற பேருன்னு சொன்னா அது கேன்சர்ட்ல பா மேதகு என்று சொன்னா சிங்கள டிரான்ஸ்லேட்ல என்னென்ன வரும், மேதகு தான் வரும். இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட்ல ஜீனியஸோ ஜீனியஸ் அண்டு வரும். அப்படின்னு தான் நேக்கிற மகேந்திரன். மேதகு பிரபாகரன் அண்டு சொல்லிக்க அது பேர் ஹைலைட் பண்ணப்படும். பிரபாகரன் அந்த பேர் ஹைலைட் பண்ணப்படும். அண்ணன் எந்த பாசையில மொழிபெயர்த்தாலும் பிரபாகரன் என்ற பேர் ஹைலைட் பண்ணப்படாமல் தான் அவற்றை உரை நேற்று நடந்தது. அதைத்தான் நான் நேற்று சொன்னேன் அண்ணே. இன்றைக்கும் இவர் காண்டி அண்ணே சொல்ற கருத்துல அவர் முதல் ஆரம்பத்துல சுய புராணம் சுய புராணம் நாங்க எல்லாருமே பார்த்துட்டோம் அண்ணே. இவர் ஃபேஸ்புக்ல தானே எங்க மெடிக்கல் காலேஜுக்கு போனது, அங்க எனக்கு கிடைக்கல, திருப்பி நான் கேஸ் போட்டது, திருப்பி இது செய்தது, அதெல்லாம் இதே சுமந்திரன் செய்ததுன்னு சொல்லி எலெக்ஷன் காலத்துல இவர் சொல்ல இல்லை, சுமந்திரனாலதான் எனக்கு இந்த மெடிக்கல் சீட் கிடைச்சதுன்னு சொல்லி சொல்ல இல்லை. நேற்று வந்து ஸ்பெஷலிஸ்ட் பண்ணி அதை வந்து ஸ்பெஷலா சொல்றதுக்கான காரணம் என்ன? மற்றது இன்றைக்கு வந்து ஊழல் நடக்குது ஊழல் நடக்குது யூடியூப்காரரால ஊழல் நடக்குதுண்டேக்க இப்ப எப்பயோ ஒரு கதையில நீங்க கருத்து முரண்பட்டீங்க, பிரச்சனை பட்டீங்க, அதோட முடிஞ்சு. இன்றைக்கும் நினைத்து கொண்டிருக்கிறார், இன்றைக்கும் அவரால தான் இந்த தளம் இயங்கி கொண்டிருக்கு, Vanni mainthan அண்ணையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதுக்கண்டு நாங்க முற்றுப்புள்ளி வைக்க வேணும். Vanni mainthan அண்ணே உங்கள்ட்ட ஒரு பணிவான ஒரு ரிக்வெஸ்ட், தயவு செய்து இந்த தளத்தில இருந்து அவர் தளத்தில இருந்து உதவி செய்கிற ஆட்களுக்கு நான் பணிவா ஒரு ரிக்வெஸ்ட் கொண்டு வைக்கிறேன். நேரடியா அவருக்கு எந்த ஒரு பண உதவிகளையும் செய்யாதீங்க. இப்பயும் வந்து இப்ப பதினஞ்சு இருபத்தெட்டு லட்சம் ரூபா வந்திருக்காம். இனி வந்து கணக்கு காட்ட போறாராம். சனிக்கிழமையிலேருந்து மெடிக்கல் கேம்ப் துவங்க போறாராம். மெடிக்கல் கேம்ப் துவங்கையும் அதையும் காட்டி அதையும் ரெண்டு லைவ் போட்டுட்டேன்னு. நல்ல காலம் அன்றைக்கு அடிச்சவர் என்று சொன்னவர் அடிச்சதன்று சொல்லி காருக்கு இருந்து அழுது ஒரு வீடியோ ஒன்று போட்டோம். ஐயோ நான் என்ன அடிச்சிட்டாங்க, தமிழனுக்காகத்தான் நான் அடி வாங்கினேன் போயிருந்தானே. இந்த இருபத்தெட்டு லட்சம் ரெண்டு கோடி எண்பது லட்சமா மாறி இருக்கும் அண்ணே.
நீங்க ஐடியா கொடுத்துருக்கீங்க, நீங்க ஐடியா கொடுத்துருக்கீங்கன்னு வரனால நடக்கும்.
அதான் அந்த இல்ல, அதான் தங்கம் கொடுக்க இல்ல, தங்கம் உடனே கொடுக்க இல்ல, கொடுத்திருந்தா அழுதிருப்பார். அவருக்கு அழுறது காலில் விழுறதெல்லாம் ஒரு தலைவனுக்கானே பண்பானே. இவ்வளவு காலம் நீங்க எத்தனை தலைவரை பார்த்திருக்கிறீங்க, எந்த தலைவன் சரி எந்த இதிலும் சரி தன் மனதை இறுக்கமா வைத்து பால்ராஜ் அண்ணே களமாடிய பால்ராஜ் அண்ணே அஞ்சலி செலுத்திய தலைவருக்கு வேதனை இல்லையே, அழ தெரியாதா? ஒரு தலைவன் கண் கலங்க கூடாது, ஒரு தலைவன் ஆற்றையும் காலில் விழக்கூடாது. அப்படி இருமாப்போட இருக்கிறவங்க தானே தலைவர் அண்ணே. நான் பார்த்த தலைவர்கள் அப்படித்தானே Vanni mainthan அண்ணே. புலை இருந்தா நீங்க எதிர்த்து கதைங்க. இது யூடியூபர் காலில் விழுந்து விழுறதும் அழு அடிக்கடி அழுது இது இவங்களெல்லாம் தலைவனா நீங்க தூக்கி வச்சதண்ணே Vanni mainthan அண்ணே. அது என்ன உங்களோட புலையாண்டம் என்ன சொன்ன உங்க மேல மரியாதை வச்சிருக்கிறபடி அவங்கள குறை சொல்ல இல்லாம இருக்கு. அது நீங்க விட்ட தவறண்டு தான் சொல்லலாம். சரியா Vanni mainthan அண்ணே? நாங்க தலை எங்க தலைமையுமே நீங்க பார்த்த தலைவர்கள் இப்ப சரி எவ்வளவு பேரிழப்பு வந்த நேரத்துல சரி ஒரு சொட்டு கண்ணீர் சிந்தி முகத்தைத்தான் வீரியமா கம்பீரமா கோபமா வச்சிருந்திருக்கிறாங்க ஒழிய ஒரு சொட்டு கண்ணீர் சிந்தினதை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? மாவீரர் நாளுக்கு முதல் நாள் உபவாசம் தான் இருக்கிறதா நான் படிச்ச வரலாறு அண்ணே. தன் பிறந்த நாளுக்கு மாவீரர்களுக்காக உபவாசம் இருந்துதான் மாவீரர் தின உரையாற்றதா நான் அறிஞ்ச படிச்ச வரலாறு. அழ தெரியாத அண்ணனுக்கு அழு அண்ணன் அழுது கலெக்ஷன் போட்டிருந்தா இந்த போராட்டத்துக்கு வேணே கடைசி யுத்தத்துல கூட அண்ணன் நேரடியா வந்து அழுது ஐயோ உங்களை எல்லாம் இது செய்திருக்கிறாங்கடா உயிரே கொடுத்திருப்பாங்க புலம்பெயர் உறவுகள். சும்மாவே மாவீரர் தினத்துக்கு இயக்க பாட்டுகள் பாடைக்கே தாலி கொடிகள் நகையில கலட்டி மேடைக்கெறிகிற புலம்பெயர் உறவுகள் கடைசி நேரத்துல ஒரு சேட்டலைட் கனெக்ஷன் மூலமா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தா உதவி செய்திருக்க மாட்டீங்களான்னு நான் கேட்கிறேன். ஈழத்துல இருந்து நான் கேட்கிறேன்னு உரிமையோட கேட்கிறேன்னு சொல்லுங்க மைந்தன். ஏன் தலைமைக்குரிய பண்புகள் அதுகள் அல்ல. கோழை மாதிரி அழுகிறது, அடுத்தவன் காலை பிடிக்கிறதெல்லாம் தலைமைக்குரிய இது காரியம். இது காரியத்தோட நகர்த்தப்படுற கேம் உண்டண்ணே. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க Vanni mainthan அண்ணே.
எஸ்பி அண்ணையும் செல்வ போல செல்வ ஆள உள்ளுக்கு போய் அண்ணே ஊடுருவி ஏன்னு சொன்னா உங்களோட தளத்தை உப்ப கூட அண்ணே நிக்கிறாங்க. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் கன பேர் நிக்கிறாங்க லைவ்ல. அதை விட உங்களோட தளம் நேற்று சொன்ன மாதிரி அண்ணே வருங்கால சந்ததியருக்கு வரலாற்றை எடுத்து சொல்ற ஒரு தளமா இருக்க வேணுமென்று நினைக்கிறபடியான்னு சில யாரையும் நினைக்க யாரு புலவிட்டு இதே வெள்ளை வேட்டியல் இல்லாம நீங்க இது செய்யறீங்க. வெள்ளை வேட்டியல் சில அர்ப்பணிப்புகள் கணக்க செய்திருக்கண்ணே, ஆனால் செய்ய வேண்டிய நேரத்தில் அவர்கள் தவற விட்டார்கள். அதால மக்கள் வெறுக்கிறார்கள். அது உண்மை. ஏன்னு சொன்னா சுகபோகங்கள், தங்கட தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட சுகபோகங்களை ஒரு அது யதார்த்தம் மைந்தனே சொல்லுங்க பாப்போம். நாங்க டிமாண்ட் பண்ணி கொண்டிருக்கிற நேரத்துல நான் இப்ப இப்ப ஆணித்தனமா உங்களோட விவாதிச்சு கொண்டிருக்கிறேன். எனக்கு கஷ்டம் என்று சொல்லி மைந்தனே உங்கள்ட்ட ஒரு ஒரு அஞ்சூறு ரூபா உதவி தாங்கன்னு நான் உங்கள்கிட்ட கேட்டானே உங்களை எதிர்த்து கதை கேளாதன்னு, எதிர்த்தும் கதை கேளாது, உங்களோட விவாதிக்கவும் மேலாது. நீங்க சொல்றதுக்கு ஆமா போட்டு கொண்டு போகத்தான் வேணும். அதுதான் யதார்த்தம். அதைத்தான் தமிழ் தலைவர்கள் என்ன செய்தார்கள்? இவ்வளவு காலம் இருந்த தமிழ் தலைமைகள் தங்கட பிள்ளைகள் இந்த சரவண பவான் என்ற மகள் வந்து நல்லாட்சி அரசாங்கத்துல பிரதமர் என்ற ஆபீஸ்ல வேலை செய்தது. மைத்திரி வந்து மகள் என்ற பேர்த்தே கொண்டாடினது. அப்படி கடமைப்பட்ட ஒருத்தர் தமிழற்ற பிரச்சனைக்காக ஏதாவது கேட்கலுமா? அப்படி பெலுவா நாங்க பார்த்து நாங்க தானே உங்களோட வேலை ஓகே அன்று சொன்னா இவர் சைலண்டா தான் இருக்க வேணும். அதுதான் சுயநலமற்ற அப்படியான ஒரு தலைமையை தேர்ந்தெடுத்து அவர்களை வலுப்படுத்தினா இன்னும் எதிர்த்து நிற்கலாம். இது காரிய சித்தத்தோட, அதாவது இவ்வளவு காலம் சொல்லி கொண்டிருந்தேன் ரெண்டரை வருஷத்துக்கு பிறகு தங்கத்தை கொடுப்பேன். நேற்றோ இன்றைக்கோ வந்த ஃபேஸ்புக்கில் போட்டு கிளிக்க ரெண்டரை வருஷம் இல்லை, நேற்று வந்த நியூஸ்ல தான் நான் அஞ்சு வருஷம் இதே பார்லிமெண்ட்ல இருப்பேன்னு தான் சொல்லியிருக்கிறேன். ஏற்கனவே முதல் வந்து சொன்ன அண்ணையோ மைந்தர் அண்ணே சொன்ன மாதிரி இவர் பாட்ஷா படத்துல மாதிரி தான் நிப்பன் நிப்பன் என்று காட்டுகிறொழிய இதை விட்டு இறங்க மாட்டேர். ஏன்னு சொன்னா இவருக்கு தெரியுது இதுக்கு இருக்கிற சிறப்புரிமையில் எவ்வளவு தெரியுது. சரியா? அதையும் வச்சு அந்த சிறப்புரிமைகளையும் பயன்படுத்தி என்ன ஒரு என்னன்னு தலைவர் மாதிரி ஒரு தம்பிராசா ஐயா அந்த ஃபேஸ்புக்கில் இவரை பற்றி போடேக்க எங்கட தலைவற்ற பிராமகன் அவன் குண்டுபொடியன் அவர் போட்டிருக்க எங்கட சித்தப்பாவோட இவரை ஒப்புறதை நிப்பாட்ட சொல்லுங்க அப்படின்ட்டு. அப்படி இது செய்யற நேரத்துல ஊர் முழுக்க தலைவர் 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 தேசிய தலைவர் தேசிய தலைவர்கிட்ட சிந்தனையில வளர்ந்த நான் அப்படி வளர்ந்த நான் ஒரு பேரை சொல்றதுக்கு என்னன்னு, அதுவும் சிறப்புரிமை இருக்கண்ணு, வழக்கே போட இயலாதண்ணு. மதலான் கோள் ஈழம் என்று சொல்ற நேரம் இதே முதல் நாள் எதிர்கட்சி தலைவற்ற கதிரையில போயிருந்து லைவ் போடேக தமிழ் ஐ ஆம் ஃப்ரம் தமிழில் கொழும்புங்கண்ணே தமிழீழத்துல தலைவர் சேர்த்தவரான வாழ்க்கையில இப்ப சரி எங்கட தமிழீழ வரைபடத்துல கொழும்பு பார்லிமெண்ட் இருக்கிற எங்கட ராஜகிரிய வத்திரம் உள்ள ஏரியா தமிழீழ டிஸ்ட்ரிக்ட்லயோ அல்லது இதுலயே வந்திருக்கான்னு இல்லத்தானே என்ன? அப்ப சிலதுகளை மகேந்திரனே ஜோசிங்க மகேந்திரனே, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண இல்லைன்னா நீங்க உண்மையாவே நல்ல பூர்வமா இதயபூர்வமா சேவை செய்யறீங்க.
ஹலோ
அந்த சேவையான சில மனிதர்களை ஆள ஊடுருவி பார்த்து அவர்களோட மனநிலை என்னன்னு நான் அதைத்தான் நேற்றும் சொன்னேன். அத மேதகு அண்டதுக்கே பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் ரோகண விஜயவீரவ சொன்னவர். இல்லாட்டி ரோகண விஜயவீரவுக்கு அஞ்சலி செலுத்த வேணுமாறு இவ்வளவு போராட்டத்தையும் நடத்தி ஒரு ஜேவிபி என்ற ஒரு இயக்கத்தை உருவாக்கி இவ்வளவு வருஷத்துக்கு பிறகு ஆட்சி பீடம் ஏறின ஜனாதிபதி பதவி ஏற்கிறது முதல் ரெண்டு நிமிடம் மௌன அஞ்சலி சரி செலுத்திட்டு போயிருக்க வேணுமண்ணே. அவங்க போராட்ட வாழ்க்கை, அவங்களோட இயக்கம், அது ஒரு இயக்கம் அண்ணே. பாராளும இவ்வளவு காலம் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் சம்பளம் அவங்களுக்கு நேரடியா போற இல்லைன்னு அந்த இயக்கத்துக்கு போய் அவங்களோட செலவுகள் மட்டும் இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அப்படி ஒரு கட்டுக்கோட்டா இயக்க
அண்ணா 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 மேதகு என்று சொன்னது வந்து இ- இத அதே வார்த்தையை அவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் வார்த்தை எடுத்திருந்தா இன்றைக்கு பிடியாணி என்று ஒன்று வந்திருக்கு. உங்களுக்கு அது விளங்குதா?
ஒரு காலமும் இல்லைன்னு அதுதானே சிறப்புரிமைன்றதானே இவ்வளவு காலமும் சிறிதரனே சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல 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 அண்ணா அண்ணா
அப்ப
சிவாஜிலிங்கம்
வெயிட்
சாணக்கியன் ஐயா
அதெல்லாம்
அண்ணா வெயிட்
சிறிதரன்
அதெல்லாம் ஃபேக் நியூஸ் ஐயா, அதெல்லாம்
பொன்னம்பலம்,
செல்வம் அடைக்கலம்
ஃபேக் நியூஸ்.
பிரபாகரன் பேர்
போன்றவர்கள் எல்லாம்
அண்ணா வெயிட்
எத்தனையோ தரம்
தலைவர்
பண்ணுங்க அண்ணா
சொல்லப்பட்டிருக்கு.
பிரபாகரன் என்ற பேர் பயன்படுத்திக்கணுமே, அப்ப அவைக்கு வர இல்லையா?
வெயிட்.
அதுதானே நான் சொல்றேன்.
இல்ல இல்ல இல்ல
சிவாஜிலிங்கம் அண்ணே சொல்லியிருக்கிறார், ஸ்ரீதரன்
இப்ப சாணக்கியன்
சிறிதரன்
அண்ணே
ஐயா சாணக்கியன்
எத்தனை போட்டிருக்காரு, சிவாஜிலிங்கம் அண்ணா
சொல்லியிருக்கிறார், எத்தனையோ பேர்
ஐயா இந்த இந்த தமிழ்
எத்தனை சொல்லியிருக்கிறார்,
சொல்லியிருக்கிறாங்க.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் செல்வராசா கயேந்திரன் உள்ளிட்ட
ஈவன் கஜேந்திரன் செல்வகுமார் கஜேந்திரன் சொல்லி இருக்கு.
ஓ கயேந்திரகுமார் அண்ணே சொல்லியிருக்கிறார்.
எத்தனை தடவை பேசிருக்கிறோம், ஏன் அவைக்கு இப்படியான வர இல்ல?
வேணுமெண்டா எவிடன்ஸ் நான் இப்ப அனுப்புறேன்.
அண்ணா அது வந்து எதிர் எதிர்த்தரப்பு எதிர் எதிரா எதிரா
என்ன எதிர்த்தரப்பு
இது ரெண்டு
கதைக்கிறது
இல்லையா?
அண்ணே இது என்ன
அண்ணா.
பாராளுமன்றத்துல தலைவர் பிரபாகரன் தடை செய்யப்பட்ட ஒரு
அண்ணா நாங்க விட்டுறாங்க
அவர் பெரிய ஆளாங்கிறது அப்படி ஒன்றும் இல்லை,
அமைப்புடைய தலைவரை பேசினா இப்படியான ஏன்
ஐயோ சொல்றது
அதெல்லாம் பொய்
இப்படியான வருது?
உங்களுக்கு உங்க- உங்களுக்கு வடிவ
நியூஸ் ஐயா.
இலங்கையினுடைய இலங்கையினுடைய
விளங்குல.
அண்ணா.
சட்டத்திட்டத்தின் அடிப்படையில தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தினுடைய
சிற பாராளுமன்ற சிறப்புரிமை என்று சொன்னா யாரு கதைக்கிற அண்ணன்? கதைச்ச அண்ணன் ஒருக்கா சொல்றேன்.
அண்ணா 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 சொல்றத கேளுங்க.
பாராளுமன்ற சிறப்புரிமையில பாராளுமன்றத்திலே அண்ணே
நான் வன்னிமந்தனாகிய நான் கதைக்கிறது காரணம், நாங்கள் மிகப்பெரிய அளப்பரிய பரப்புரை செஞ்சு நாங்கள் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் வர்றதுக்கு நாங்கள் வந்து
பிரபாகரன் மேல் ஆணையாக சத்தியமாக அல்லது
இல்ல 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 இல்ல
நீங்கள்
வீர
அண் அ- அது
மண்கும்பான்
வணக்கமாக என்று சொல்லியிருந்தா அது
அண்ணா
மண்கும்பான் சும்மா நீங்கள்
இன்னும் கெத்தா
அண்ணா அந்த
இழுத்து
இருந்திருக்கும்
அந்த பேர்
விடாதீங்கோ.
அண்ணன்.
பாவிச்சிருக்க கூட அவர் அது வந்து
அண்ணே மேதகு வண்டதுக்கு அண்ணே மேதகு வண்டதுக்கு மொழி டிரான்ஸ்லேஷன் என்னன்னு சொல்லுங்க.
மேதாவுக்கு
இங்கிலீஷ்ல மொழிபெயர்க்கிறவன் என்னென்று மொழிபெயர்ப்பான்,
பொறுங்க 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 வார் நான் சொல்றேன் உங்களுக்கு.
பாருங்க,
சிங்களத்துல
நான் சொல்றேன்.
நீங்கள் நீங்கள் அ- அண்ணா
மொழிபெயர்க்கிறவன் என்னென்று மொழிபெயர்ப்பான்.
அ- நான் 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 நான்
பிரபாகரன் என்ற பேர் சொல்லியிருந்தா சிங்களத்திலும் இங்கிலீஷிலும் மொழிபெயர்க்கிறவன் அதே
மண்கும்பான்
நான் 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 உங்களுக்கு சொல்றேன் நான் உங்களுக்கு சொல்றேன்
பிரபாகரன் என்ற பேர் வந்திருக்கும் அண்ணே. இது வரக்கூடாதன்றதுக்காக திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு சதி.
ஹலோ மண்கும்பான், நீங்க கொஞ்சம்
நான் உங்களுக்கு சொல்றேனே.
மேதாவுக்கு சிங்களத்துல எனக்கு தெரியாது, இங்கிலீஷ்ல ஜீனியஸ் அண்டு வரும் நினைக்கிறேன்.
மேதகு மேதகு என்று ஐயோ நான்
எனக்கு தெரியாது இங்கிலீஷ்ல
நான் சொ- நான் நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா? மேதகுன்றது உங்களுக்கு விளங்குதா? யாரண்டு எனக்கு தேவையில்லையே அண்ணா.
அனுப்பினாங்க எங்களுக்கு விளங்குறதுக்கு நாங்க இல்லை, எங்களுக்கு விளங்குறதுக்கு நாங்க இவர்கிட்ட லைவ் எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கிறோம்.
சிங்கள சிங்களவனுக்கு சிங்களவனோட தானே நாங்க சண்டை பிடிச்சினாங்க.
அண்ணே சொல்லி இருக்கலாம், ஜேபி தலைவர், ஜேபி தலைவருக்கும் நான் தலை வணங்குறேன், வீர வணக்கம் செலுத்துறேன்.
அது வந்து அது வந்து அது அதான் அது அது வந்து ராணுவ ஐயோ
ரோகண விஜயவீர் என்ற பேர் அங்க உச்சரிக்கப்படுற இடத்துல இங்கிலீஷிலும் சிங்களத்திலும் அதே பேர் டிரான்ஸ்லேட் பண்ணப்படும். ரோகண விஜய கேன்சர்ட்டிலும் அதே ரோகண விஜயவீர இருக்கும். இதுக்கு நீங்க நாளைக்கு கேன்சர்ட் எடுத்து பாருங்க, கேன்சர்ட்ல மேதகு தான் இருக்கும்.
அண்ணா, நீங்க கட்சி ஒரு பிரயோசனமும் இல்ல.
இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல ஜீனியஸ் இருக்கும், சிங்களத்துல அப்படி அதை ஒத்ததா இருக்கும்.
நான் சொல்றது வடிவா புரிஞ்சு கொள்ளுங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான். அவர் சொன்னதுல எந்த பிழையும் இல்ல, சரியா? இன்றைக்கு வேலுப்பிள்ளை பிரபாகரன் பார்லிமெண்ட்ல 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 வேலுப்பிள்ளை பிரபாகரன் எடுத்திருந்தா பிடியான வந்திருக்கும்.
எங்களுக்கு அது அதை பற்றி நாங்கள் அதை பற்றி கதைக்கே இல்லை. இவாங்க பாராளுமன்றத்துல மேதகு பற்றி ஒரு நிமிஷம், ஆறு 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 சுதரன் ஒரு நிமிஷம் இல்லைங்க. மேதக பற்றி கதைச்சது இங்க விவாத பொருள் இல்லை. இங்க விவாதம் அது இல்லை. விவாதம் சுமந்திரனுக்கு எதுக்கு நன்றி சொன்னீங்க? சுமந்திரனுக்கு எதுக்கு நன்றி சொன்னீங்க? அந்த பேச்சுல சுமந்திரனுக்கு எதுக்கு நன்றி சொன்னீங்க?
அதே மாதிரி ஓட் வாங்க மாட்டேன் சுத்து மாத்து சுத்து மாத்துன்னு சொல்லி போட்டு.
ஏன் சுமந்திரனுக்கு நன்றி சொன்னீங்க?
அதுதான் அதுதான் இதே முதலே சொல்லியிருக்கலாம்.
சொல்லுங்க, ஏன் சுமந்திரனுக்கு நன்றி சொன்னீங்க?
என்ன மெடிக்கல் ஸ்டூடெண்டா எடுத்து தந்தது சுமந்திரன், அவரை
சுமந்திரனுக்கு எதுக்கு நன்றி சொன்னீங்க சொல்லுங்க.
கடித கடித வழி தந்ததுக்கு, கடித வழி
நான் இது செய்யறேன்
சரி, சுமந்திரனுக்கு நன்றி
தந்ததுக்கு,
அந்த சொன்னா சுமந்திரனும் போயிருப்பார்.
சொன்னா அப்ப எதுக்கு தேர்தல்ல தேர்தல் காலங்கள் அவரை விமர்சனம் வச்சீங்க?
டிஎன்ஏக்கு ரெண்டு சீட் வந்திருக்கும்.
கடித வழி தந்ததுக்கு,
சுமந்திரனுக்கு நன்றி சொன்னதுக்கான காரணம் என்ன?
இல்ல சுதன், அந்த மைக்கில் தொட்டுட்டு கதைங்க, மைக்கில் தொட்டுட்டு கதைங்க, மைக்கில் தொடங்க மீட் எடுபடும்.
கடித வழி தந்ததுக்கு, கடித வழி தந்தது,
அந்த மேல மைக் படம் இருக்கும் பாருங்க, தொடங்க மீட் எடுபடும்.
சுமந்திரனுக்கு நீங்க நன்றி சொன்னதுக்கான காரணம் என்ன?
கடிதம் எழுதி தந்ததுக்கு.
ஆ அதை சொல்லுங்க.
நீங்கள் இதை பற்றி விவாதிச்சுட்டு நீ உன் மைந்தன்ன்றது ஆறுன்னு தெரியும். ஓகே, நாங்கள் ஓடற்கரையோட்டில் வாழ்ந்த ஆக்கள். அப்ப அது யாருக்கும் நிறகுடம் ஒரு நாளும் தளம்பாது. இவரை பற்றி வி விவாதிக்க இவர் நான் இப்ப என்ன எல்லாரும் அந்த கதைக்கினம் மைந்தன் ஏன் தூக்கி வச்சேன்னு சொல்லி, அதுவும் மைந்தன் கேட்டது தானே, அவருக்கு ஈடாக இன்னொரு ஆளை காட்டுங்கண்டு. அப்ப எல்லாம் எங்க போன வேணும்? பிள்ளை பிடிக்க வாரத்துக்கு நூறு நூறு பேர் இருக்காங்க மைந்தண்ண. நீங்கள் அதை ஒன்றும் கேர் பண்ணாதீங்கோ. இவருக்கு நீங்க நடு சந்தியில வச்சு உங்களோட கதையை ஒருவன் கேட்பான், அந்த நேரம் தலை குனிஞ்சிட்டு போவார். அது ஏறி வந்த படியை தாண்டி ஏறி வந்த படியை விட்டுட்டு அவர் தளம்பிக்கொண்டு போறார். அது நிறைய காலத்துக்கு இல்லை, ஆஹ் எல்லாருக்கும் விளங்கும். ஆஹ் இதுல இருந்து நிறைய பேர் பிரிஞ்சு போய் சப்போர்ட் பண்றதாலையும் அதாலையும் இதாலையும் தான் இவ்வளவு பிரச்சனை வந்துட்டு இருக்குது. ஆஹ் அதுக்காக மைந்தனை கேட்கும்போது சொல்லியிருக்கலாம் தானே, வேற ஒரு ஆள் நிப்பாட்டுன்னு சொல்லி வேற ஒரு ஆளை காட்டாந்து.
எல்லா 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 எல்லாருக்கும் துரோகி என்றா இன்னைக்கு இன்னைக்கார மதுவிலக்கு ரெண்டாவது ரூபாய் துரோகி என்று வந்துட்டுது. துரோகின்னு சொல்ல போறாராம்.
அதுதான் ஏன்
அவ இவர் இவர் துரோகி என்றா இவர் யாரு? நான் தானே கேட்கிறேன்.
தமிழ் மக்களுக்கு தமிழ்
வெளிப்படையா சாவச்சேரி மருத்துவமனையிலிருந்து ரணில் அரசாங்கம் இருக்கைக்குள்ள நீங்க இலங்கை ராணுவத்தாலையும் பிரச்சனை வரையில, டாக்டர் ஒட்டுதலாலையும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்க ஜாலியா தனியா தான் போறீங்க, ஜாலியா போய் ஜாலியா போறீங்க, ஒரு பிரச்சனை இல்லை. எப்படி போக முடிஞ்சது? சரி, ரணில் ரணில் முடிஞ்ச அப்புறம் அனுராண்ட ஆட்சி வந்தது. அனுராண்ட ஆட்சி வந்த அப்புறம் உங்களுக்கு ஒரு பாதிப்பு முறை இல்லையா ஐயா? ஒரு பிரச்சனையும் முறை இல்லையா? எப்படி இப்படி இவ்வளவு துணிவு? அப்படி ரெண்டு அரசாங்கத்தின் ரெண்டு அரசாங்கத்தின் ஆட்சி காலத்துல நீங்க தனியா எப்படி போய் வர முடியும்? இந்த கேள்விக்கு பதில சொல்லுங்க சொல்ல மாட்டேன். அவரை ஆதரிக்கிறீங்க சொல்லுங்க, அவரை ஆதரிக்கிற ஆதரிச்சேன்னு சொல்றீங்களே நீங்களாம் இப்ப வேண்ட கொம்புகள் செம்புகள் சொல்லுங்க.
ஆஹ்
எப்படி எப்படி தனியா போய் வந்த நீங்க? என்ன சுமந்திரன் காரு, ஐயா சுமந்திரன் ஐயா இந்த காரு வாகன விபத்துல சித்தி முன்னுக்கு பம்பர் உடையுது. சாணக்கியனையாக்கு ஏதோ ஓட்டுறதை துரத்தினவங்களாம் அங்கால ஸ்ரீரன் ஐயாவுக்கு பிரச்சனை வருது. அடேப்பா, சும்மா இருக்கிறவங்களாம் பிரச்சனை.
எல்லாம் டைம் இருக்கு, எல்லாம் எ- மைந்தண்ணே எல்லாத்துக்கும் டைம் இருக்கு.
உங்களுக்கு ஒட்டுமொத்த வைத்தியரோட பிரச்சனை, அரசியல் முழு அரசியல் கட்சியோட பிரச்சனை, சைத்தோட பிரச்சனை, அவங்களோட ஒரு பிரச்சனை வரையில. இங்க அனுராவும் முந்தி பிரச்சனையா, அவையாலையும் பிரச்சனை வரையில. ரணில் பிரச்சனையா, அவராலையும் பிரச்சனை, எல்லா கட்சியோடையும் பிரச்சனை, எல்லா கட்சியோடையும் பிரச்சனை. ஆனா உங்களுக்கு மட்டும் ஒரு ஒரு ஒன்று மாதிரி எப்படி எப்படி தனியா உலா வந்தது? ஏன் கருணா புள்ளியாண்டிக்கு கூட போனவர் அவங்க திருவண்ணாமலைக்கு, அவங்க கூட பிரச்சனை வரையிலையா? அப்ப என்ன நடக்குதப்பா? மாயாவியா இருப்பாரோ? மர்ம மாயாவியா இருப்பாரோ? எப்படி? நான் ஏன் இந்த கேள்வி இப்ப கேட்கிறேன்டா, உங்களுக்கு திருப்ப நாங்க இதை கேட்காம விட்டோம்டா, இதை பேசாம விட்டோம்டா, நீங்க மக்களை தொடர்ந்து காசுல வேண்டிக் கொண்டு இன்றைக்கு Vanni mainthan கள்ளன், இன்றைக்கு யூடியூபர் கள்ளன், இப்படியே எல்லாத்துக்கும் மட்ட பண்ண போறீங்களே. நீங்க யாருன்றதா தோல் இருக்கும், நீங்கள் ஆறுன்றா தோல் மக்களுக்கு காட்டணும். மக்கள் அந்த அப்பாவி மக்கள்கிட்ட தர்ற அந்த பண வளத்தை பயன்படுத்தி கொண்டு, பொருளாதாரத்தை வளர்த்து கொண்டு, கண்ணாடியை போட்டுக்கொண்டு, கோட்டு சூட்டும் போட்டுக்கொண்டு வெளிநாட்டுல உள்ள கக்கூசுகள் கேவலமாக கைக்கிறதுக்கு விடப்படாது. திருப்பி திருப்பி நாங்க செய்வோம். எல்லாம் எல்லாம்
அண்ணா வணக்கம் அண்ணா. அண்ணா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? கௌசல்யா மற்றது யார் சுமந்திர நாக்கள் எல்லாம் போய் ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டு கொண்டிருந்தவே அந்த வீடியோல எல்லாம் வந்தது, அது ஞாபகம் இருக்கா அண்ணா?
ஓ, அதுக்கு தான் நன்றி சொல்லுதான் நேற்று பாராளுமன்றம் இல்ல.
ஆ, அது அது என்ன அது என்னன்னு அப்படி நடந்தது? சு- சு- சுமந்திரன் வந்து எதிரி என்று சித்தரித்து கொண்டு என்னன்னு நீங்க போய் ஒண்டா இருந்து சாப்பிட்ட நீங்கள் ஒரு மேசையில.
இல்ல, சுமந்திரனுக்கு கை கொடுத்ததான் மயிரந்துரையானவர். ஆ, தங்கம் சாப்பிட்டா தங்கம்.
ஆ அப்ப இதுவள இது நீங்க சொல்றது சார். இப்ப சுமந்திரன் தான் இதுக்குள்ள டைரக்டர் வந்து சு- சுமந்திரன் தான்.
எஸ்பி அண்ணே, ஹலோ எஸ்பி அண்ணே,
சுமந்திரன் எடுத்து உருவாக்கத்துல இவர் இயங்குறார். இது வடிவா கிளியரா தெரியுது. மக்கள் இந்த வெளிநாட்டுல இருக்கிற மக்கள் இதை வடிவா உன்னிப்பா கவனிங்க ப்ளீஸ். ஏன்னு சொன்னா சு- இந்த சுமந்திரனுக்கு அந்த ஸ்பீச் பண்ணினதுக்கு பிறகு நன்றி சொல்றார் என்றால் அப்ப எங்க இவர்ட்ட இவரை எங்க இருந்து யார் ஒரு இது பண்ணி கொண்டிருக்க விளங்குதுதானே. காசு அனுப்புற மக்கள் இதை யோசிச்சு செயல்படுங்க. சுமந்திரனை நீங்கள் தான் தூக்கி எறிஞ்சு போட்டோமே. புலம்பெயர்ந்த மக்கள் வந்து இந்த வழிகாட்டெல்லாம் இவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதை மட்டும் மனசுல வச்சுக்கொண்டு இவருக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க மக்கள் எல்லாரும்.
சுமந்திரன் நிகழ்ச்சி நிரல்ல இவர் நடந்து கொண்டு போறார்.
அஹ் அக்னி
தூக்கி எறியுங்க எல்லாரும் சேர்ந்து. நாங்களும் அட திரும்ப திரும்ப வந்து இதுக்குள்ள வந்து என்ன குளறி என்ன வித்த காட்டுற இந்த இந்த வித்தை காட்டி கொண்டு நிக்கிறார் அவர்.
குரலி
அவ- அ- அவர் இங்க எங்களுக்கு வந்து நன்றி சொல்ல இல்லையா? முதல்ல கோபம் அவருக்கு. ஆமா, இப்ப நன்றி நன்றி சொல்ல இல்லையா?
ஐயோ
அதெல்லாம் இங்க கோபம் அவங்களுக்கு.
எங்களுக்கு நன்றி, நாங்க நன்றியை எதிர்பார்த்தா நாங்கள் இவ்வளவு செஞ்சது நாங்க எங்களுக்கு நன்றி தேவை.
ந- நன்றி சொல்ல இல்லையா? ம்?
அக்னி சிறகுகள் வணக்கம். கதைங்க இங்க இல்ல, கீழே கொஞ்சம் வணக்கம் அண்ணா, கதைங்க.
வணக்கம் அண்ணா, வணக்கம்.
வணக்கம்
எஸ்பி அண்ணா சொன்ன மாதிரி இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புன்ற ஒரு பலமான அரசியல் சக்தியை வந்து உடைச்சதே சுமந்திரன். அப்ப இந்த சுமந்திரனை நாங்கள் இந்த அரசியல் பரப்பிலிருந்து ஒதுக்கணும் என்று மக்கள் தீர்மானிச்சு இன்றைக்கு ஓரம் கட்டி இருக்கிறோம். ஆனா அந்த சூழல்ல இவர் சுமந்திரன் சதியால வந்திருக்கிறார் என்று சொன்னா இவற்றை அரசியல் புன்புலம் என்ன, இவரால என்னென்ன எல்லாம் இனி நடக்கும்ன்றதை எங்களோட மக்கள் வழங்க விளங்கி கொள்ளணும்.
அண்ணி நான் டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க வரேன்.
மற்றது இவர் ஒரு சிங்கள காணொலியில ஒரு மீடியாவில போயிட்டு சொன்னவர், இன்றைக்கு யாழ்ப்பாணம் ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு அந்த பழைய மேப்பை பாருங்க, இன்றைக்கு உள்ள கட்டிடங்களை பாருங்க, யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலை அவ்வளவும் டயஸ்போரா, சரியா? இன்றைக்கு அவ்வளவும் டயஸ்போராட காசுன்னு சொல்லி டயஸ்போரா பயங்கரவாதி என்று சிங்கள மீடியால சொன்னவர் இன்றைக்கு பாராளுமன்றத்துல சொல்றார், டயஸ்போராக்கள் எல்லாம் புலம்பெயர்ந்த ஈழத்து மக்கள், அவர்களை இப்போ பயங்கரவாதிகளா பார்க்காதீங்கன்றார். ரெண்டா இன்றைக்கு அவருக்கு காசு தேவை, அவருக்கு காசு தேவை ஒன்று ஆனோன்னு அப்படி கதைப்பார். அவருக்கு ஏதாவது பிரச்சனைண்டா வெளிநாட்டில் உள்ள புலம்பெயர் தேசத்து உறவுகள் அங்கள் செய்கிற தொழிலாம் அது என்று ஏதோ எல்லாம் கேவலமாக கதைக்கிறார். இப்படியான ஒரு ஆளை அரசியல்ல வச்சு அழகு பார்க்கிறீர்கள், சந்தோஷம். ஆனா இன்றைக்காவது நிறைய பேர் மாற்று புரிஞ்சிருக்கிறீங்க. இது மிச்சம் இருக்கிறார்களும் புரிகிற காலத்துல நல்ல ஒரு விஷயம் நடக்கும் என்று நம்புறேன் அண்ணா. நன்றி அண்ணா, இந்த இடத்துல என்ன சந்தர்ப்பம் தந்ததுக்கு.
நன்றி நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி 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 நன்றி. ஓகே காண்டி அண்ணா, உங்களோட டைம் இப்போ. Your time start now.
ஓ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
சரி, நான் ரூமுக்கு வந்துட்டேன்.
ஓ.
இப்ப ஸ்டார்ட் எங்க என்று சொன்னா, எப்ப சரத்துட்ட போயிட்டு சரத்துட்ட போனாரோ லைவ்ல சரத்துட்ட போய்க்க இந்த அஜெண்டா ஸ்டார்ட் ஆயிடுது. சரத்தின் அதாவது சாரி சஜித் பிரேம பிரேமதாசாட மேடையில இருந்து ஆளை இறக்கி விடணும் என்ற அஜெண்டா ஸ்டார்ட் ஆயிடுது. இவர் வாகனத்துல போய் எப்ப லைவ் போட்டாரோ அஜெண்டா ஸ்டார்ட் ஆயிடுது. இது நான் கேள்விப்பட்ட தகவலை வச்சு நான் சொல்றேன். ஸ்டார்ட் ஆயினோடனே அங்க இருக்கிற எங்களை போல ஒரு சிறுபான்மை இனத்த தலைவர்களால இவர் கீழே இறக்கி விடப்பட்டவர். இது அனுரகுமார திசாநாயக்கண்ட சிறப்பான agenda number one. Number two, இறக்கி விடப்பட்டவர் வந்து திருப்பி வாரார். திருப்பி வந்தோன்னு யார பேசுறார்? சிறுபான்மை இனத்தை பேசுறார். நான் தமிழண்டா, நான் தமிழண்டான்னு பேசுறார். அவர் பேச இல்லை, பேச வைக்கப்பட்டார். பிளான் பிளானுக்குள்ள பிளான் இப்ப யாழ்ப்பாணத்துக்கு ஆள் எடுத்தாச்சு. ஆள் எடுத்தோடனே அதுக்கு பிறகுதான் அனுரகுமார திசாநாயக்க தேசிய மக்கள் சக்தியால இவர் சுயேட்ச குழுவாக இறங்கோணும் என்று முற்று முழுதா தீர்மானிக்கப்படுறார். இந்த தீர்மானிக்கிறதுக்கான காரணம் தேசிய மக்கள் சக்தி முதல் தரம் இந்த எலெக்ஷனுக்கு இறங்குது. யாழ் மாவட்டம் வடபுலம் தமிழ் தேசியத்தை ஆதரிச்சு கொண்டு வந்த ஒரு ஒரு நிலம். அப்ப தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு பயம் இருந்தது. அது கற்பனையில ஒருபோது நினைக்கவில்லை. மூன்று பாராளுமன்ற உறுப்பினர் தங்களுக்கு கிடைக்கும் என்று ஒருபோது நினைக்கல. அவங்க நினைச்சது ஒன்று, மிஞ்சிட்டு போனா ரெண்டு. அப்ப அவங்க என்ன நினைச்சேன்டா, தாங்கள் ஒரு பக்கத்தால் அடிச்சு கொண்டு போயிருக்க ஒரு பக்கம் ஒதுங்கி கொண்டு போகும், ஒதுங்கி கொண்டு போற பக்கம் தமிழ் தேசியத்துக்கு போயிடக்கூடாது. இதை உரு இதை உடைக்கணும்னு சொன்னா யாரை உருவாக்கணும்? இன்னும் ஒரு மாற்று ஆக்களை உருவாக்கணும். இப்ப மாற்று ஆக்கள் யார் இருக்குன்னு, டக்ளஸ் இருக்கிறார், சரியா? மற்ற மாற்று இயக்கங்கள் இருக்கு. இவையெல்லாம் காத்து போன பிஸ்கட். இப்ப இந்த டைம்ல காத்து போன பிஸ்கட் ஆயிட்டுன்னு. அப்ப மக்களுக்கு ஒரு புது முகம் தேவைப்படுது. அப்ப அர்ஜுனா அந்த டைம்ல வந்து ட்ரெண்டிங்ல இருக்கிற அர்ஜுனாவை இறக்கியாச்சு.
கேளுங்க.
நீங்க யாரும் நினைக்க கூடாது அர்ஜுனாக்கு பாதுகாப்பு இல்லையு. அர்ஜுனாவோட வாகனத்துல ஜிபிஎஸ் ட்ராக்கர் இருந்தது. யாருக்கு தெரியும்? தேசிய மக்கள் சக்தியின் பாதுகாப்புக்கு ஜிபிஎஸ் ட்ராக்கர் இருந்தது. எத்தனை பேருக்கு தெரியும்? இது கேள்விப்பட்ட தகவல், நான் கண்ணால பார்க்கல, நான் கேள்விப்பட்ட உறுதியான தகவல். ஆகவே அவர் அங்க பாதுகாப்பு இல்லாம தனியை தெரிஞ்சிட்டு யாருமே நினைக்க வேண்டாம். அனுர திசாநாயக்கன்ற நேரடி கண்காணிப்பில் அவருடைய நேரடி டீம் வந்து அவர்கிட்ட ஜிபிஎஸ் ட்ராக்கரை பார்த்து கொண்டு இருந்தது, எங்க ஏதாவது ஆபத்து இருக்கான்னு. சரியா? இதுதான் நடந்தது. ரெண்டாவது ஒரு விஷயம் பார்த்தீரா, அப்ப வடிவேல் சொன்ன மாதிரி கவனித்தீரா இந்த துதியை, அந்த வடிவேல் சொன்ன மாதிரி இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கீங்க பார்லிமெண்ட் கூட நடந்தா பிறகு.
ஹலோ பாண்டியண்ணே.
ஓ.